இந்தாங்க பிடிங்கோ.
போறோம் போறோம், எவ்வளவு
என்னென்ன போதுங்கிறேள்? கொடுத்த கஞ்சியில பாதி தானே சாப்பிட்ருக்கேள், சாப்பிடுங்கோ.
ஒன்றும் வீணாகாது, அப்புறம் சாப்பிட்றேன்.
என்னண்ணா இது, 2 டம்ளர் தானே சாப்பிட்ருக்கேள். இப்படி அரை வயிறும் கால் வயிறுமா சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு மயக்கம் எல்லாம் வர்றது. இதை முழுக்க நீங்க சாப்பிட்ற வரைக்கும் நான் உள்ள போறதே கிடையாது.
பிடிவாதம் பண்ணாத, நான் வேணும்னா சாப்பிட்டுக்கிறேன். விசிறி எடுத்து கொஞ்சம் வீசு.
வா கமலா.
மாமாவையும் உங்களையும் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன விஷயம்?
புவனாவுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு. சடகோப மாமா தான் ஏற்பாடு பண்ணார். ஜாதகமும் நன்னா பொருந்தி இருக்கு.
அப்புறம் என்ன கமலா, முடிச்சிட வேண்டியது தானே?
அப்படித்தான் நானும் நினைச்சுட்டு இருக்கேன். பெருமாள் சித்தம் எப்படியோ.
பெருமாள் உனக்கு ஒரு குறைய வைக்க மாட்டார். நீயும் திருந்திட்ட, உன் பொண்ணும் குணமாயிட்டா, அப்புறம் என்ன?
அதான் வர்ற வெள்ளிக்கிழமை அவளை பொண்ணு பார்க்க வர சொல்லாமான்னு சடகோப மாமா கேட்டார். உங்களை கலந்துண்டு சொல்றதா சொல்லியிருக்கேன்.
இதுல என்ன கலந்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? உனக்கு பிடிச்சிருந்தா நடத்த வேண்டியதானே.
இருந்தாலும் எனக்கு உங்களை விட்டா நல்லது கெட்டது எடுத்து சொல்றதுக்கு பெரியவ யாரு இருக்கா சொல்லுங்க.
மாப்பிள்ளை பையன் அவ குடும்பத்தை பத்தியெல்லாம் நன்னா விசாரிச்சிட்டியோ?
நன்னா விசாரிச்சிட்டேன் மாமி. நல்ல குடும்பம், ஒரே பையன், வசதிக்கு குறைச்சல் இல்ல, பையனும் நல்லவன் தான்.
ஓஹோ, கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே. அப்புறம் என்ன?
பொண்ணு பார்க்குற அன்னைக்கு ஆத்துக்கு பெரியவாளா நீங்களும் மாமியும் வந்திருந்து எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கணும்.
இந்த வெள்ளிக்கிழமை தானே, நான் கண்டிப்பா வரேன். ஆனா மாமிக்கு வர சௌரியப்படாது.
ஏன்
ஆமா கமலா, வர வெள்ளிக்கிழமை நான் திருவாரூர் போறேன். அங்க என் பெரியம்மா பேத்திக்கு வளைகாப்பு வச்சிருக்கா.
அப்படியா? சரி மாமி. மாமா, நீங்க கட்டாயம் வந்துருங்கோ.
ஆ நீ கவலைப்படாம போ கமலா, எல்லாம் அந்த பெருமாள் கிருபையால நல்லபடியா நடக்கும்.
சரி, நான் வரேன் மாமா.
ஆ,
காஃபி சாப்பிட்டு போயேன்.
இருக்கட்டும் மாமி.
சாப்பிடுங்கண்ணா.
இந்த பாரு, இப்ப தானே சாப்பிட்டேன்.
பரவாயில்ல சாப்பிடுங்க, மிச்சம் வச்சுட்டாலே பரவாயில்ல சாப்பிடுங்க, ஒரு டம்ளர் தானே.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், பேச விட மாட்டேங்கிறியே. கமலா எவ்வளோ நல்லவள் ஆயிட்டா. அது அன்னைக்கு நான் மயக்கமா இருந்தேன் பாரு, ஓடி போய் டாக்டரை கூட்டு வந்து கூட மாட ஒத்தாசையா இருந்து எல்லாம் அவ தான். எப்படி இருந்தவ எப்படி மாறிட்டா பாரு. இவ்வளவு நாளா அந்த நல்ல குணத்தை எங்க ஒளிச்சு வச்சிருந்தா தெரியலையே.
பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டார்.
டேய். ம் ம் ம்.
ஐயா ஐயா ஐயா, யாராவது வாங்களே. ஐயா பெரியவரே, ஐயோ யாராவது வாங்களே, யாராவது வாங்களே. பெரியவரே, ஐயா ஐயா, கண்ணு திறந்து பாருங்க ஐயா. ஐயா போய் சோடா வாங்கிட்டு வாங்களே, சீக்கிரம் வாங்க. ஐயா கண்ணை மூச்சு பாருங்க ஐயா. ஐயா
என்னமாச்சு? ஐயோ, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாமா, நான் கோவிலுக்கு வந்துட்டு இருக்கச்சே யாரோ 4-5 பேர் அடிச்சு போட்டாங்க மாமா.
சரி, நீ போமா, நான் பாத்துக்கிறேன். ஐயோ, நான் சொல்றது கேளு, நீ போமா, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல மாமா, நானும்
நீ போமா, போமா. தியாகு, தியாகு,
இந்தாங்கண்ணா சோடா.
தியாகு, தியாகு.
ஆமாடி.
என்னப்பா ரொம்ப டயர்டா இருக்க?
குமரா, தியாகோ நம்ம கோவில் பக்கத்துல யாரோ அடிச்சு போட்டாங்கடா.
என்னப்பா சொல்ற? தியாக ஐயாவுக்கு ஏதாவது பலமா அடிபட்டுச்சா? ஹாஸ்பிட்டல் ஏதாவது சேர்த்தியா?
அடி அவ்வளவு பலமா விழல குமரா. ஹாஸ்பிட்டல்ல காட்டிட்டு நம்ம ஆளுங்கிட்ட தியாகுவை வீட்டுக்கு கூட்டு போக சொல்லிட்டேன்.
நல்ல வேலைப்பா, தியாக ஐயாவுக்கு எதுவும் பெருசாக அடிபடலை. ஏன்பா தியாக ஐயா மேல யாருக்கு என்ன கோபம்? எதுக்காக அடிச்சாங்க?
எனக்கும் தெரியல குமரா. தியாகோட நல்ல மனசுக்கு விரோதிங்க இருக்காங்கிறதே என்னால நம்ப முடியல.
எனக்கு ஒன்று தோணுதுப்பா, தியாக ஐயாவோட மாமியார் வீட்டுக்காரங்க தான் பழைய பகைகளை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
இருக்கலாம் குமரா, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
பாவம்பா தியாக ஐயா, பட்டகாலே படுங்கிற மாதிரி அவருக்கு எவ்வளோ சோதனை. மனைவியை பறி கொடுத்து பெத்த மகளை பார்க்க முடியாம அவர் படுற வேதனை நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. பேசாம லட்சுமி தான் அவரோட பொண்ணுங்கிறத தியாக ஐயா கிட்ட சொல்லிடலாம்லாப்பா.
ஆமா குமரா, நாம சொல்லலைனாலும் கடவுளே அவங்கள சந்திக்க வச்சு உண்மையை சொல்லிடுவார் போல் இருக்கே. இப்ப எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
என்னப்பா சொல்ற?
ஆமா குமரா, தியாகுவை அடியாட்கள் அடிச்சு போட்டதும் எதிரில் வந்துட்டு இருந்த நம்ம லட்சுமி தான் சத்தம் போட்டு ஊரே கூட்டியிருக்கா.
அப்போ தியாக ஐயா லட்சுமிய
பார்க்கல, அதுக்குள்ள மயக்கமாயி விழுந்துட்டான். அவன் மறுபடியும் கண்ணை திறந்து பார்க்கறதுக்குள்ள நான் அங்க போயிட்டேன். லக்ஷ்மியையும் தியாகுவையும் ஒரே இடத்துல பார்த்ததும் நான் வெல வெலத்து போயிட்டேன்டா. லக்ஷ்மியை அங்கிருந்து அனுப்புறதுக்குள்ள நான் படாத பாடுபட்டுட்டேன்டா. லக்ஷ்மி அந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியே வந்ததுடா. இந்த கடவுளை பாத்தியா குமரா, எவ்வளவு பெரிய சித்து வேலையெல்லாம் காமிச்சிட்டு இருக்காரு. பெத்த பொண்ணை விட்டு அப்பாவை காப்பாத்த வைக்கிறாரு. ஆனா அந்த பொண்ணுக்கு தான் அப்பாவை தெரியாது. அதே நேரத்துல அப்பா அந்த பொண்ணை பார்த்திருந்தா அவனுக்கு எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவன் மயக்கமாயிட்டான். மனுஷங்களை வச்சு அந்த கடவுள் எப்படியெல்லாம் விளையாட்டு காட்டுறான் பாத்தியா, பொம்மலாட்டம் மாதிரி.
குமரா, நினைக்க நினைக்க எனக்கு ஆச்சரியமா இருக்குடா. அதே சமயத்துல அதிர்ச்சியாவும் இருக்குடா.
ரொம்ப சரியா சொன்னப்பா. கேட்குற எனக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. நம்ம கையில எதுவும் இல்லப்பா, எல்லாம் விதி விட்ட வழிதானே.
சடகோபா, அட்ரஸ் எல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கியா?
அட்ரஸ்லாம் சரியா தான் சொல்லிருக்கேன், கரெக்டா வந்துருவா.
அந்த வராளே அவ தானே பாரு.
பார்த்தால அவளே தான்.
ஆஹா, வாங்கோ.
வாங்க. அதெல்லாம் சொன்னா கரெக்டா வந்துருவா.
நமஸ்காரம்.
வாங்க வாங்க
நமஸ்காரம். வாங்க.
ஆ வா,
வாங்க.
நமஸ்காரம்.
ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஆ நீங்களும் உட்காருங்க. பொண்ணோட தாயார் கமலா.
நமஸ்காரம்.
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 சடகோபன் உங்களை பார்த்துட்டு உங்க பையனுடைய ஜாதகத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். ஜாதக பொருத்தமெல்லாம் பார்த்தேன், 10க்கு 10 பொருந்தி இருக்கு. நல்ல ஜாதகம்.
சந்தோஷங்க.
நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் மூலமா ஜாதக பொருத்தம் பார்த்தோம். ராசி பொருத்தம், நாள் பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம்னு ஆக 10 பொருத்தமும் சரியா இருக்குன்னு சொன்னார். நாங்க உடனே கிளம்பி பொண்ணை பார்க்கலான்னு வந்துட்டோம்.
பையன் சுமாரா தான் படிச்சிருக்கான். சொந்தத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமா மகசூல் கிடைச்சிருக்கு. வருமானமும் அதிகம் கிடைச்சிருக்கு. ஆனா எல்லாரும் வேலைக்கு போற பையனாதான் வேணும்னு சொல்லுவா.
சொல்லுவாங்க. ஆனா சொத்தை காப்பாத்தி அதை கட்டி காத்து பெருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல.
அந்த காலத்துல மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இதே 40 வருஷம் சம்பாதிச்சு இந்த மாதிரி சொத்து பத்து வாங்க முடியுமா?
சரியா சொன்ன சடகோபா. இந்த பாருங்க, உங்க பிள்ளையால எத்தனை குடும்பம் புழைச்சின்னு இருக்கு. வேலைக்கு போற பிள்ளையால இப்படி ஒரு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போற பையனை விட இந்த மாதிரி சுயமா சம்பாதிக்கிறார் பாருங்க, அந்த பிள்ளையால தான் நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது.
கரெக்டு.
சரியா சொன்ன தேசிகா.
மாப்பிள்ளையுடைய பெருமையை பத்தி நாமெல்லாம் பட்டி மன்றமே நடத்திடுவோம் போல இருக்கு. அவளுக்கு ஏற்பட்ட ஜோலி இருக்கும். நீங்க போய் பொண்ணு அழிச்சுன்னு வாங்கோ.
உள்ள அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா, இதோ அழைச்சிட்டு வரேன்.
ஆ
நானும் வரேன் மாமி.
புவனா, புவனா, என்னடி இது? என்ன இப்படி இருக்க? இன்னும் ரெடி ஆகலையா? மாப்பிள்ள ஆத்துக்காரெல்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காடி.
அம்மா, நேக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லம்மா.
அப்படி சொல்லாதம்மா, மாப்பிள்ள ஆத்துக்காரெல்லாம் வந்து உனக்காக அங்க காத்துட்டு இருக்காம்மா. சீக்கிரம் ரெடி ஆகுமா.
ப்ளீஸ் என்ன படுத்தாதம்மா, ப்ளீஸ் போமா.
சத்தம் போடாதடி. புவனா, புவனா, சீக்கிரம் ரெடி ஆயிரடி. என் மானத்தை வாங்கிடாதடி.
போமா நீ.
ஐயோ பெருமாளே, என்ன இப்படி பேசுறா? புவனா, புவனா, அம்மா சொல்றதை கேளுமா, சீக்கிரம் ரெடி ஆயிடுமா.
என்னால முடியாதும்மா,
கொஞ்ச நேரம் வந்து அவ முன்னாடி நின்னுட்டு வந்துருமா. புவனா, அம்மா சொல்றதை கேளுமா, செத்த நேரம் நின்னுட்டு வந்துருமா.
முடியாதும்மா, ப்ளீஸ்.
அம்மா சக்தி, இங்க வா.
இதோ வந்துட்டேன் மாமா.
அவளுக்கெல்லாம் போகணும், நேரம் ஆயிட்டே இருக்கு. என்னாச்சு அங்க?
மாமா, மறுபடியும் புவனாக்கு மனநிலை சரியில்லாம போயிடுத்து போல இருக்கு.
என்னது, மறுபடியும் மனநிலை சரியில்லாம போயிடுதா? அப்படின்னா அவ ஏற்கனவே பைத்தியம் பிடிச்சவளா? சும்மா இருங்கோ. ஏன்னா பைத்தியக்கார பொண்ண நம்ம புள்ள தலையில கட்ட பாக்குறாங்கன்னா?
எழுந்திரி, ஆத்துக்கு போலாம்.
இருங்கோ. நன்னாத்தான் இருந்தா, இப்பதான் அவளுக்கு என்னமோ ஆயிடுத்து.
பைத்தியக்கார பொண்ணு எங்க தலையில கட்ட பாக்குறேளா? வேற யாருக்காவது உங்க பொண்ண கல்யாணம் பண்ணி வைங்கோ. வாங்க நான் போவோம்.
சரி வா, வாடா.
மாமா, அவகிட்ட நீங்க சொல்லவே இல்லையா?
அது வந்து சொல்ல மறந்துட்டேன்.
சரி சரி, இந்த பாரு, இதெல்லாம் முதல்லயே சொல்ல வேண்டாமா அவள்கிட்ட? என்னடா நீ ஒரு காரியம் கூட உருப்படியா பண்ணவே மாட்டியா?
மாமா,
இரு இரு, அவளை கல்யாண பிராப்தம் வரும்போது அது நடக்கும், பேசாம இரு.
இல்ல மாமா, நான் செய்த தப்பு நேக்கே திரும்பி எடுத்தோம் மாமா.
அடாடாடாடா, அப்படிலாம் நீ சொல்லாதம்மா. எல்லாத்தையும் பெருமாள் பார்த்துட்டே தான் இருக்கார். ஆமா, என்ன ஆச்சு அவளுக்கு, புவனாவுக்கு?
தெரியல மாமா.
இருங்கோ, நான் அவளை பார்த்து பேசிட்டு வரேன். கவலைப்படாத, நீ கவலைப்படாத.
நீ அழாதம்மா, தைரியமா இரு.
என்ன புவனா இப்படி பண்ணிட்ட?
மாமா, எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
கல்யாணமே வேண்டாங்கிறியா?
இல்ல மாமா, இப்ப வேணாங்கிற.
அப்போ உனக்கா உங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறா, எத்தனை வரன்னு பார்த்துட்டு இருக்கா தெரியுமா?
அம்மாவை யார் மாமா வரம் பார்க்க சொன்னா?
அப்படின்னா நீயே பார்த்துக்கிறேங்கிறியா?
மாமா, என்ன மாமா சொல்றா?
எல்லாம் கேட்டுட்டேன். இந்த சம்பந்தம் ஒத்து வராது. அவ போனவ திரும்பி வரமாட்டா. ஏன்னா எப்போ அவ 3 பேரும் ஆட்டோவில் வந்து இறங்கினாலோ அப்பவே தோணிடுத்து என் மனசுல இந்த சம்பந்தம் ஒத்து வராதுன்னு. நான் சொன்னா தான் மறுபடியும் சொல்றேன், பெருமாள் நல்ல வழி காட்டுவார், கவலைப்படாம இருங்கோ.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.